அப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு தை மாதம் எப்படி இருக்கும்? தை மாதம் ஒரு மனுஷனுக்கு ஒரு கெட்டது நல்லதா மாறுற ஒரு அதிசயத்தை பார்ப்பீங்க. ராசியில ராசிநாதன் புதன் இருக்கானே, அவனை அதில் ஆரம்பிச்சு ஐந்து கூடிய சுக்கரன்ல ஆரம்பிச்சு, ஆறு கூடிய செவ்வாயில ஆரம்பிச்சு, மூணு கூடிய சூரியன்ல ஆரம்பிச்சு எல்லாரும் ராஜயோகம் தரப்போறாங்க. சகிக்காதீங்க. தை மாதம் எல்லா கிரகமும் எட்டுல மறையுதுன்னு தயவுசெய்து கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. எட்டுல மறையிறது யாரு? மூணு கூடிய சூரியன் விபரீத ராஜயோகம் தருவார். அரசியல்வாதிகளுக்கு இதை விட நல்ல நேரம் சூப்பரா இருக்கு டைம். முக்கியமா ஆறு கூடிய செவ்வாய் பகவான் எட்டில் மறைவது தான் நோட்டபிள் பாயிண்ட். மூணு கூடிய சூரியன் பண்றது நோட்டபிள் பாயிண்ட். அப்ப என்ன பண்ணும்? உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் தை மாத பலன்கள். அனைவருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். சார், பொங்கல் முடிஞ்சு மாட்டுப் பொங்கல் வந்துருச்சு, பரவாயில்ல. மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல், எல்லா பொங்கலுக்கும் பொங்கல் கண்டினியூ ஆகும். ஸோ அப்போ பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். ஸோ இந்த இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் பொங்கல் தின வாழ்த்துக்களை சொல்வதற்கு முன்பு எனக்கு வாய்ப்பு கொடுத்த ஸ்ரீ திவ்யா மேடம் அவர்களுக்கு, aanmeega parikaram சேனலில் அவங்க இல்லைன்னா நான் அவங்கள பார்த்துருக்க முடியாது. ஸோ இத்தனை பெரிய பயணத்தை கொடுத்தது அவங்க தான். உள்ளபடியே அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றி. என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் உங்களுக்கெல்லாம் என் நன்றி. நீங்கள்லாம் பார்க்கறதுனால தான் எனக்கு பேசணும்னு தோணுது. உண்மையில் நான் அழகாக இருப்பதாய் உணர்கிறேன். நீங்கள் பேசும்போதெல்லாம் இவர் வெக்கப்படுறேன். என்னன்னா, என்னடா நம்ம நம்ம சொல்கிறத இவ்வளோ ரசித்து கேட்குறீங்களே அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. உள்ளபடியே நன்றி. இது இந்த பெரிய பயணத்துக்கு துணை நின்ற என் தம்பி காயுமில்ல ஆரம்பித்து நிறைய சொல்லலாம். அப்போ மிதுனராசிக்காரர்களுக்கு தை மாதம் எப்படி இருக்கும்? தை மாதம் ஒரு மனுஷனுக்கு ஒரு கெட்டது நல்லதாக மாறுற ஒரு அதிசயத்தை பார்ப்பீங்க. இன்னிலேருந்து இன்னிலேருந்து பார்ப்பீங்க. ஃபுட்பால் பார்த்துருக்கியா, இனிமே பாரு அப்படிங்கிற மாதிரி ராசியில ராசிநாதன் புதன் இருக்கானே, அவனை அதில் ஆரம்பிச்சு ஐந்து கூடிய சுக்கரன்ல ஆரம்பிச்சு, ஆறு கூடிய செவ்வாயில ஆரம்பிச்சு, மூணு கூடிய சூரியன்ல ஆரம்பிச்சு எல்லாரும் ராஜயோகம் தரப்போறாங்க. இது என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு காம்படேட்டர், இன்னும் உங்களுக்கு பக்கத்து டிபார்ட்மெண்ட், அந்த பக்கத்து டிபார்ட்மெண்ட்டு ஒரு டீம் லீடர் இருக்கார், ஒரு ப்ரொடக்ஷன் டீம் லீடர். நீங்கள் வந்து குவாலிட்டியில் இருக்கீங்க, உங்களுக்கு அவருக்கும் ஆகாது. இந்த ப்ரொடக்ஷன் டீம் லீடர் உங்களை திட்டிக்கிட்டே இருப்பாருன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அவர் உங்களை நோட் பண்ணிகிட்டே இருப்பார். இவன் ஒருத்தனை தூக்குனா போதும், இந்த குவாலிட்டியில் நம்ம நினச்சதை சாய்ச்சலாம், இந்த ஒரு பையன் தான் ரொம்ப துடியாக இருக்கான் அப்படின்னு உங்களை நோட் பண்ணிகிட்டே இருக்கார்.
ஒரு நாள் என்ன பண்ணுறாரு, அந்த production team leader quality team லீடராக மாறிட்டார். உங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்துட்டார். வந்த உடனே யாரை பார்ப்பாருன்னு நினைக்கிறீங்க? ஃபஸ்ட்டு உங்களை தான் பார்ப்பார். ஏன்னா நீங்கள் வேலை பார்க்குறீங்களே, அவர் தான் தெரியுமே. ஒரு மாதமாக மார்னிங் மீட்டிங்கில் உங்களுக்கு அவருக்கு தானே சண்டை, அவருக்கு தான் நீங்கள் ஆக்டிவான பர்சன்னு தெரியுமே. வந்த உடனே உங்களுக்கு தான் ப்ளஸ் பண்ணுவார். அதே மாதிரி தாங்க கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். நல்லா புரிஞ்சுக்கணும், சில கேரக்டர் நம்ம லைஃப்ல இருக்காங்க மிதுனராசிக்காரர்களை. நம்ம நினச்சிக்கிறோம் இவெல்லாம் ஒரு வீணா போனவன், இவனால் நம்ம லைஃப்ல நிறைய இழந்தோம் அப்படின்னு நினைக்கிறோம். யார் சொன்னா? எஸ் ஜே சூர்யா பதிவு கேட்டிருக்கீங்களா? அவர் சொல்லுவார், அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் எதெல்லாம் நினச்சி வருத்தப்பட்டீங்களோ அதெல்லாம் தான் உங்களை இந்த இடத்துக்கு கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கு. அதெல்லாம் நடக்கலைன்னா இதெல்லாம் நடந்திருக்காது. நன்ற லைஃப்பை கொஞ்சம் பொறுமையாக யோசிச்சு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு துயரத்தை கொடுத்தான்ல, இவெல்லாம் ஒரு வகையில் உங்களுக்கு நல்லது செஞ்சுட்டு போயிருக்கான். ஏன்னா அவனால தான் நீங்கள் மெச்சூர் ஆகி இன்னைக்கு பொண்டாட்டி புள்ளன்னு நல்லா வாழ்றீங்க. அதுக்கு ஒரே காரணம் என்ன அப்படின்னா, இவன் பண்ண துரோகம் நீங்கள் கம்பெனி ஆரம்பிச்சிங்க, இவன் பண்ண ப்ராப்ளம் நீங்கள் ஜெயிச்சிங்க, இவன் பண்ண அந்த மாதிரி தான் உங்கள் கேரக்டரை, உங்கள் லைஃப்பில் நடந்த கேரக்டர்கள்லாம் உங்களுக்கு நல்லது செய்கிறாங்க, அதை நீங்கள் உணர்வீங்க. தோல்வி அடைஞ்சிட்டோமே, தோண்டு போயிட்டோமேனு கவலைப்படாதீங்க. எல்லா கிரகமும் எட்டில் நிறைய ஜோதிடர்கள் நிறைய பதிவுகள் சொல்கிறாங்க, கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. தை மாதம் எல்லா கிரகமும் எட்டில் மறையுதுன்னு தயவுசெய்து கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. எட்டில் மறையிறது யாரு? மூணுக்குடைய சூரியன் விபரீத ராஜயோகம் தருவார். அரசியல்வாதிகளுக்கு இதை விட நல்ல நேரம் எதுவும் கிடையாது. ஆறுக்குடைய செவ்வாய் எட்டுல மறைறார், இதை விட நல்ல நேரம் எதுவும் கிடையாது. ஆறுனா என்ன? உங்களுக்கு செவ்வாய் பகவான். ஆறுனா ரணருண ரோக சத்ருஸ்தானம், வியாதி கடன் கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் எட்டில் மறைகிறார். வியாதி கடன் கஷ்டமே இல்லாம ஆக்கிடுவார். உங்க வாழ்க்கையில நீங்க மிகப்பெரிய பிரம்மாண்ட உயரத்துக்கு போயிட்டீங்க. அடுத்ததாக உங்களுக்கு வேற யார் இருக்கா? சுக்கிர பகவான். இந்த ஆள் வந்து ஐந்து கூடையவர், பன்னிரெண்டு கூடையவர், இவரும் போய் மறைகிறார். இவரும் ராஜயோகம். உங்களுக்கு புரியுற மாதிரியே சொல்றேன். எத்தனை பேர் தசாவதாரம் படம் பார்த்தீங்க? தசாவதாரம் படத்துல கமலஹாசன் கழுத்துல சுற்றுவாங்க, அந்த வில்லன் சுற்றுவார். சுட்ட உடனே என்ன ஆகும்னா, அந்த டாக்டர் சொல்லுவார், அவதார் உங்களுடைய சுட்டாலும் சுட்டாங்க, அந்த துண்டு அந்த குண்டு உங்க கேன்சர் கட்டியை தூக்கிட்டு போயிடுச்சு, உங்களுக்கு அவர் ஒரு சர்ஜரி மாதிரி பண்ணிட்டார், அதை ஷூட் பண்ணது, it did good job மாதிரி. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், கெட்டதே நடந்தா கூட கடவுள் நினைச்சா அதை நல்லதா கன்வெர்ட் பண்ண முடியும். உங்களுக்கு அந்த நல்ல நேரம் வந்துருச்சு. இன்னையிலேருந்து கடன் கொடுத்தவன் பத்தி கவலைப்படாதீங்க, உங்களை ஏமாத்துறவனை பத்தி கவலைப்படாதீங்க. ஏமாத்துறவன் எல்லாம் உங்களுக்கு ஒரு விதத்துல ஒரு லெசனை சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கான், அவனுக்கெல்லாம் நன்றி சொல்லுங்க. இனிமே நீங்க ஏமாத்துங்க நான் சொல்ல, இனிமே அவனுக்கு முன்னாடி வாழ்ந்து காட்ட போறீங்க. அதுதான் இங்க ஒரு விஷயமே. அப்ப நான் என்ன செஞ்சேன்? நீங்க சொல்லும் போதெல்லாம் அப்படியே வெறி வருது சார், வெறி வருது. நான் இப்ப என்ன செய்யணும்? மூணு கூடியவர் எட்டில் மறைகிறார், ஆறு கூடியவன் எட்டில் மறைகிறார், எல்லாமே விபரீத ராஜயோகமாக போகிறது. சூப்பரா இருக்கு டைமு. முக்கியமா ஆறு கூடிய செவ்வாய் பகவான் எட்டில் மறைவது தான் நோட்டபிள் பாயிண்ட்டு. மூணு கூடிய சூரியன் பண்றது நோட்டபிள் பாயிண்ட்டு. அப்போ என்ன பண்ணணும்? நேராக ஒரு சிவன் கோயில் போகணும். அல்லது இங்கே இது இருக்கு பாருங்க, ரெட் ஹில்ஸ் பக்கத்தில் ரெட் ஹில்ஸ் பக்கத்தில் போனீங்கன்னா சூரியனார் கோயில் போங்க, சூரியனார் கோயில் போங்க. அங்கே ஞாயிறு கோயில்னு ஒரு கோயில் இருக்குது ரெட் ஹில்ஸ் பக்கத்தில். அந்த கோயில் போயிட்டு கோதுமை தானம் பண்ணிட்டு வாங்க. டெய்லி மேலே சூரியனை கையெடுத்து கும்பிடுங்க. இந்த மாதம் ஃபுல்லாக சூரிய வழிபாடு. காலைல எந்திரிச்சு சூரிய நமஸ்காரம் பண்ணுற பழக்கம் இருந்தால் பண்ணுங்க. எத்தனை பேர் சூரியனை வழிபட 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 வழிபட, சிவன் கோயில் தான் சூரியனுடைய அம்சங்கள். எத்தனை சிவன் கோயில் நீங்கள் போறீங்க, வில்வ மரம் நடுறீங்க, நிறைய சிவனை பாருங்க, காசு கொட்டும். காரணம் என்னன்னா சூரியன் மட்டும்தான் மிக H O D, the head of the department. உலகின் மிகப்பெரிய விஷயங்கள்லாம் சூரியனை சார்ந்து தான் நடக்கிறது. ஸோ சூரியன் தான் உங்களுக்கு எல்லாமே, அவர் உங்களுக்கு தருவார். அடுத்து செவ்வாய் பகவான், ஆறுக்குடி ஒரு எட்டில் மறைகள். எந்த கடனை கொடுத்தாலும் செவ்வாய்க்கிழமை கொடுங்க. இந்த கடன் இதோட ஒழிஞ்சது, இனிமேல் வாங்க மாட்டேன்னு நினச்சிட்டு கொடுங்க. என் வாழ்க்கையில் நான் கடன் அடைச்சேங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து எல்லா கடனையும் அடைச்சேன். நான் அதில் ஜெயிச்சவன் சொல்கிறேன். சிறு துளி பெரு வெள்ளம். ஒரு ரெண்டு லட்ச ரூபா கடனை உடனே அடைக்கிறது கஷ்டம். ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரூபாயா நூறு தடவை அடைக்கலாம், அது ஈஸி. பார்க்குறதுக்கு நூறு தடவைன்னு தோணும். ஆனால் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரூபாயா வர்றப்பெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் திரும்பி பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு லட்ச ரூபா கரைஞ்சு போயிருக்கும். குந்தி தின்றால் குன்றும் ஆளும்னா. அப்பா சிறுக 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 அடைத்தால் பெருங்கடனும் அடையும்னு நான் சொல்கிறேன். மிதுனராசிக்காரர்கள் கடன் அடைக்க ஆரம்பிக்க போறீங்க. எல்லாரும் போய் எஸ்ஐபி ஆரம்பிக்க போறீங்க. எத்தனை பேர் இங்கே மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்டார்ட் பண்ண போறீங்க, எத்தனை பேர் இங்கே செல்வ மகள் திட்டம் போட போறீங்கன்னு தெரியல, I don't know. But உங்களுக்கு ஒரு இனிஷியேஷன் வந்துருச்சு, இனிமே நான் சொத்து சேர்த்த போகிறேன் என்று முயற்சி பண்ணுறீங்க. இன்னையிலேருந்து நீங்கள் சேவிங்ஸ்க்கான மாதம் தை மாதம், இப்போலேருந்து ஃபுல் ஃபோக்கஸ்டாக மணி சேவ் பண்ண போறீங்க. இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.